Welcome Bangalore to Salem foods. தீபாவளினாவே எல்லோருக்கும் ஸ்வீட் தான் ஞாபகத்துக்கு வரும். இந்த ஸ்வீட்டுன்னு நினைக்கும்போது இந்த மைசூர் பாக் தான் எல்லோரும் முத முதல்ல வாங்குவாங்க. எது வாங்குறாங்களோ இல்லையோ, மைசூர் பாக் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே இருக்கும். மூணு வகை மைசூர் பாக் இருக்குது. ரொம்ப ஹார்டான மைசூர் பாக், பழைய காலத்து மைசூர் பாக், ரொம்ப சாஃப்டான மைசூர் பாக், மீடியம் சாஃப்ட் மைசூர் பாக். இந்த மீடியம் சை சாஃப்ட் மைசூர் பாக் தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். மூணு கப் அளவு கடலை மாவு எடுத்திருக்கேன். கடலை பருப்பு இருந்தால் நீங்கள் அரைச்சி கூட செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா தான் இருக்கும். பிராண்டடான மைசூ இது கடலை மாவு வாங்கி நீங்கள் செய்யுங்க. இப்போ நான் கடலை மாவை நல்லா சலிச்சுக்க போகிறேன். மூணு கப் அளவு போட்டிருக்கேன். இப்போ நான் இரநூறு கிராம் அளவு ஆயிலும் நெய்யும் எடுத்துக்க போகிறேங்க. நெய்யை வந்து காய்ச்சிட்டு இது சன்ஃப்ளவர் ஆயில் அதில் மிக்ஸ் பண்ண போகிறேன். இப்போ நம்ம நெய்யிலே செஞ்சால் கூட ரொம்ப திகட்டும், அதனால் நான் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி செய்கிறேன். நம்ம ஒன்று சாப்பிட்டா கூட நெய்யில் செஞ்சது ரொம்ப ரொம்ப திகட்டும். அதனால் நான் ரெண்டுமே ரெண்டு நெய்யும் ஆயிலும் மிக்ஸ் பண்ணி செய்யும்போது நம்ம ஒரு இன்னும் ஒரு ரெண்டு சாப்பிட்ற மாதிரி நமக்கு தோணும். இப்போ நல்லா க கலந்து விட்டுடலாம். எல்லா மாவும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். சில பேர் மாவை வறுத்து கூட செய்வாங்க, அது கூட நல்லா தான் இருக்குங்க. நான் அப்படி பச்சையாக போட்டு நான் செஞ்சுருக்கேன். கடைங்களெல்லாம் வறுத்து தான் செய்வாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி டைல்யூட் பண்ணியாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் வந்து இரநூறு மில்லி சன்ஃப்ளவர் ஆயில் மீண்டும் எடுத்துக்கிறேங்க. இது வந்து ஒரு அடுப்பில் வச்சு சூடு பண்ண போகிறேன். இது சூடாக இருந்துக்கிட்டே இருக்கணும். நாம் ஒரு கடாயில் மூணு கப் அளவு சர்க்கரை சேர்த்திக்கணும். நான் வந்து மூணு கப் அளவு மாவு சேர்த்துனேன் சேர்த்துனேன். அதே போல் மூணு கப் அளவு சர்க்கரை சேர்த்துனா போதுங்க. இந்த அளவு இனிப்பு இருந்தால் போதும். உங்களுக்கு இன்னும் அதிகமாக வேணும்னா இன்னும் ஒரு கப் அளவு சேர்த்திக்கிங்க. ஏன்னா நெய்யெல்லாம் போடும்போது கொஞ்சம் சுகருடைய கண்டென்ட் கம்மியாக தெரியும் நமக்கு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும்போது, அதாவது ஒரு க கம்பி பதம், ஃபஸ்ட்டு கம்பி பதம் வரும்போதே நம்ம மாவு இதில் சேர்த்துடணும். இப்போ நான் மாவை சேர்த்திட்டேன். எல்லா மாவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. அடி பிடிக்காத அளவுக்கு கலந்து விடணும். நான்ஸ்டிக்கில் தான் எல்லாருமே செய்வாங்க. நான் வந்து நான்ஸ்டிக்கு எனக்கு என்றைக்குமே நான் செய்ய மாட்டேங்க. அதில் வந்து நச்சுத்தன்மை இருக்குதுன்னு கேள்விப்பட்டதுலேருந்து நான் செய்கிறதில்ல. அதனால் இது இப்போ கனமான ஒரு இண்டோலியன் பாத்திரம் தான், கடாய் தான் இது. அதனால் இதில் தான் நான் என்றைக்குமே எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் செய்வேன்.
ஆனால் நான் நான்ஸ்டிக்கில் செய்யும்போது நல்லா ஈஸியாக வரும், ஒட்டாமல் வரும். இப்போ நல்லா கலந்து விட்டு கெட்டியாக இருக்கும்போது பாருங்கள், சூடாக இருக்கிற ஆயிலை இதில் சேர்த்துடணும். இப்படி சேர்த்தும்போது அப்படி பபுள் மாதிரி வரும் மாவில். பாருங்கள் எந்த மாதிரி பபுள் மாதிரி வந்திருக்கு. அப்படி பொங்கி வரும் வருங்க. அப்போ தான் அந்த மைசூர் பாக் சாப்பிடும்போது நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். திரும்பி இன்னொரு கரண்டியும் நான் ஆயில் இதில் சேர்த்த போகிறேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆயிலை சேர்த்தணும். நல்லா சூடாகவே இருக்கணுங்க. ஆறி போனதை நம்ம சேர்த்தவே கூடாது. நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கணும். அப்போ தான் மைசூர் பாக்கு நல்லா வரும். பாருங்கள் எப்படி வந்திருக்கு. நல்லா உள்ளே வந்து காற்று அடைச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். திரும்பி இன்னொரு கரண்டியும் நான் ஊற்றிக்கிட்டேன். அது வந்து ஊற்ற ஊற்ற நல்லா இழுத்துக்குங்க. மைசூர் பாக்கு எப்போவுமே இழுத்துக்கும். இப்போ அது நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். அடி பிடி அதாவது பாருங்கள் இந்த மாதிரி அடி பிடிக்காத அளவுக்கு வந்துடுச்சு. அதாவது ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ நாம் இறக்கிடலாம். நான் ஒரு பாத்திரத்தில் இதை ஊற்றிக்கிட்டேன். ட்ரே இருக்குங்க, அது ஒரு சின்னதாக இருந்தது, அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கிட்டேன் நான். இப்போ சும்மா ட மெதுவாக டச் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் கழித்து கோடு வரைஞ்சிக்கிட்டேன். நமக்கு நான் வந்து சதுரமான கோடு தான் வரைஞ்சிருக்கேன். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ நீள ஷேப்பு மைசூர் பாக் மாதிரி கூட நீங்கள் வரைஞ்சிக்கலாம். கடையில் வந்து நீளமான ஷேப் மைசூர் பாக்கு தான் இருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. அருமையான தீபாவளி மைசூர் பாக் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். பெங்களூர் டு சேலம் ஃபுட் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.